வீழ்வதில் அவமானம் ஏதுமில்லை. அவ்வாறு வீழ்ந்தாலும் புவிக்கு புத்துணர்வு நல்கும் மழைநீர் போல வீழ வேண்டும். வீழ்ந்து எழும்போதும் பிறர் தோள்களில் பாதங்களை பதித்து எழுவதனாலும் பெருமை ஏதும் இல்லை. சுய அடையாளத்தை இழப்பதினாலும் தீங்கு ஏதுமில்லை. விழும்போது விதைகளைப் போல விருட்சமாக உயர்ந்து புதிய அடையாளத்தை பெறலாம். எனினும் பிறர் கனவுகளை சிதறடித்து உருப்பெறும் அடையாளம் சிதைந்த மழைநீர் போல வீணாகிவிடும். குரோதத்தாலும் தீங்கு ஏதுமில்லை. அது துஷ்டர்களுக்கு நல்வழியை காட்டுவதாக இருந்தால். எனினும் எக்கருணை பலகீனத்தை அளிக்கின்றதோ அதனால் என்ன நற்பலன்? அதனால் நன்மை தீமை என்பது செயல்பாட்டில் இல்லை. சந்தர்ப்பம் சார்ந்து, இடம் சார்ந்து, நிகழும் தன்மையை சார்ந்தே நன்மை தீமை நிர்ணயிக்கப்படுகிறது. கடமைகள் உகந்த வேளையில் நிகழ்வதே உத்தமம். இல்லையெனில் நிறுத்திய அந்த செயலே தம் அகத்தையே சிதைக்கும் பாதகமும் ஆகிவிடலாம். ராதா ராதா.